படமே பிடிக்கலன்னு இருக்கேன், படத்துல என்னென்ன பிடிச்சிருக்கு கேட்டு இருக்கேன்.
வச்சிருக்கீங்க.
காட்டுறதுக்கு தான் 10 கோடி.
எதை காட்ட?
திஷா பதானியை காட்டப்பா நீ வேற. இது எதுக்கு தெரியுமா? லோகேஷ் கனகராஜை பார்த்து இவங்க காப்பி அடிச்சிருக்காங்க. சண்டை சண்டை சண்டை, எதுக்கு சண்டை போட்டுக்கிறாங்கன்னு தெரியல, எதுக்கு டயலாக் பேசுறாங்கன்னு தெரியல, எதுக்கு kanguva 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 ன்னு கத்துறாங்கன்னு தெரியல.
ஈவன் ரஜினி சார் படத்துக்கே ஒரு அதர் லாங்குவேஜ்ல இருந்து ஒரு ஆர்டிஸ்ட் போட்டா தான் வியாபாரம் ஆகுங்கிற நிலைமையில இருக்கு. இதுதான் உண்மை.
ஆனா இப்ப வந்து kanguva படம் வந்து ரிலீஸ் ஆகி எல்லா இடத்துலயுமே பெரிய ஒரு டாக்கா இருக்கு. ஆக்சுவலா பொதுவாகவே வந்து எல்லா படமே வந்து மவுத் டாக்ல ஓடுன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்போம். பட் இந்த படம் எப்படி மவுத் டாக் இருக்கு அப்படின்றதுதான் பெரிய கேள்வியாவே இருக்கு.
ஐயோ தம்பி, நீ ஏன் கேக்குற? கழுவி கழுவி ஊத்துறாங்க. என்ன படத்துல நம்மளாலே 10 நிமிஷம் உட்கார முடியல. மவுத் டாக் இருக்கு, மவுத் டாக் இருக்கு, நல்ல விஷயமா இருக்கா தப்பா இருக்கா?
என்ன 10 நிமிஷம் உட்கார முடியலன்றீங்க. ஆனா பட் திஷா பதானிக்கு வந்து பாத்தீங்கன்னா 10 கோடி கொடுத்து உட்கார வச்சிருக்காங்க.
அந்த 10 நிமிஷம் நாங்க உட்கார்ந்ததே அதை பார்க்கத்தானே. அப்படி காட்டிருக்காங்களே.
அந்த அளவுக்கு ரசிச்சிருக்கீங்க.
காட்டுறதுக்கு தான் 10 கோடி.
எதை காட்ட?
திஷா பதானியை காட்டப்பா நீ வேற.
நீங்க எதிர்பார்க்கறீங்க?
ஏதோ ஒண்ணு போனப்ப பாத்தீங்கன்னா அண்ணன் பாருங்க, திஷா பதானியை பார்த்துட்டு சந்தோஷமானார் இல்லையா?
ஆமாப்பா ஆமாப்பா.
அதுக்கு ஒரு 200 ரூபா கொடுத்தாருல்ல.
நான் இல்ல, நான் இப்ப கூட டிக்கெட் வச்சிருக்கேன்.
அந்த 200க்கு
நான் kanguva பார்க்க போறதுக்காக இல்ல, அந்த பிள்ளைய பார்க்க போறதா வச்சிருக்கேன்.
ஒரு 20 நிமிஷம் சீனுக்கு 200 ரூபா பாருங்க.
20 நிமிஷம்.
10 கோடிங்க. இவர் 200 தான் கொடுத்தாரு, 10 கோடி கொடுத்துருக்காங்களே. அப்ப அவங்க எவ்வளவு பெரிய ஏமாளி?
திஷா பதானி 10 கோடியா?
ஆமா ஆமா,
20 நிமிஷம் காட்டினதுக்கா?
ஆமா சார், 20 நிமிஷம் காட்டினா நீங்க படத்துல சார் அவங்க முழு படம் நடிச்சிருக்காங்க சார்.
தமிழ்ல வந்து
அந்த கதைக்கு அவங்க அவ்வளவுதான் தேவைப்பட்டாங்க.
தமிழ்
எடுத்தது நிறைய.
திஷா பதானி 20 நிமிஷம் காட்டினாங்க, அதுக்கு 10 கோடியா கொடுத்தாங்க.
தமிழ் ஆர்டிஸ்ட் இல்லையா என்ன?
தமிழ்ல 1 கோடி 2 கோடிக்கு நல்லா காட்டுற ஆர்டிஸ்ட், நல்லா நடிக்கிற ஆர்டிஸ்ட் இருக்காங்க.
நல்லா காட்டுற ரைட்டு.
நல்லா நடிக்கிற ஆர்டிஸ்ட் இருக்காங்கப்பா.
இல்ல இல்ல, உங்க டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு அவருக்கு. நல்லா நடிக்கிற ஆர்டிஸ்ட் இருக்காங்க.
ஆமா, அதான் நல்லா நடிக்கிற ஆர்டிஸ்ட்
ஆமா,
இல்ல எல்லாம்
எவ்வளவு பேர்? 1 கோடி 2 கோடி எவ்வளவு நல்லா ஆர்டிஸ்ட் இருக்காங்க.
பதட்டத்துல பேசுறாரு.
ஏங்க உங்களுக்கு போய் 10 கோடி எதுக்கு கொடுக்கணும்?
50 லட்சத்துக்கு இருக்காங்க, 50 லட்சத்துக்கு இருக்காங்க.
சும்மா நடிக்க இருக்காங்க, நீ விட்டுரு. எதுக்கு இவங்களுக்கு போய் 10 கோடி கொடுக்கணும்? எதுக்கு கொடுத்தாங்க?
நல்லா உங்களை மாதிரி ஆளுக்காக தான்.
அதாவது
இல்ல இல்ல, நான் விஷுவலா நல்லா ட்ரீட் பண்ணி காட்டியிருக்காங்க. ஒண்ணு
விஷுவலா நல்லா காட்டிருக்காங்க, சூப்பரா காட்டிருக்காங்க.
படத்துல பொதுவா உங்களுக்கு என்னென்ன பிடிச்சிருந்துச்சு?
படமே பிடிக்கலன்னு இருக்கேன், படத்துல என்னென்ன பிடிச்சிருக்கு கேட்டு இருக்கேன்.
திஷா பாண்டிய பதானிய கூட பிடிக்கலன்றீங்க.
திஷா பாண்டியும் பதானியும்
நானும் பதானி பதானி பாண்டி பாண்டின்றேன் பதானி.
திஷா பதானிய பார்க்கத்தான் நாங்க போனோம். இன்னொன்னு, இவங்க படத்துக்கு முன்னாடி வெளியாகிறதுக்கு முன்னாடி கொடுத்த பல பில்டப் இருக்கு பாத்தியா? படம் வந்து வாயை பிளந்து பார்ப்பீங்க, 2000 கோடி வசூல் பண்ணோம் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கே பரவாயில்ல, தமிழ் சினிமாவுல இப்படி ஒரு டைரக்டர் இருக்காரா, அப்படி ஒரு பிரமாணத்தை கொடுக்க போறாங்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புல உட்கார்ந்தா மொத்தமா மண்ணள்ளி கொடுத்தாங்க,
இப்ப வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியோட மானத்தையே கப்பல் ஏத்திட்டாங்கன்றீங்களா?
டோட்டலா கப்பல் ஏத்திட்டாங்க, அவ்வளவுதான். அதாவது வந்து என்ன கேட்டா, நான் ஒரு விஷயம் சொல்றேன் கேட்டுக்கோ. இந்த படம் வெளியானவுடன் இந்தியாவே திரும்பி பார்க்கும் அப்படின்னாங்க. இன்னைக்கு வந்து தமிழ்நாடே காரி காரி ஊத்திட்டு இருக்கு, இந்தியாவே காரி காரி துப்பிக்கிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு கேவலமான ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காங்க.
கான்பிடன்ட் இருக்கலாம், இது வந்து ஓவர் கான்பிடென்ட்லி ஓவர் கான்பிடென்ட்.
யாருக்கு யார் மேல ஓவர் கான்பிடென்டா இருக்கு?
அது வந்து Suriya சார் வந்து இயக்குனர் மேல வச்சாரு, இயக்குனர் வந்து பப்ளிக் மேல வச்சாரு. ஆனா இவங்க ரெண்டு கான்பிடண்ட வந்து மக்கள் வச்சிருந்தாங்க. படம் பார்த்த பிறகு ஏமாந்துட்டாங்க. ஆனா இப்ப நீங்க சொன்ன மாதிரி disha patani அவங்களோட 10 கோடி கொடுத்து ஒருத்தான்னா ஒருத்த இதை ஒருத்தி இல்லைன்னு தான் சொல்ல முடியும். இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஆனா அந்த படத்தை பத்தி பேசுறது வேஸ்ட்டுங்கிறத ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் இருந்து சொல்றேன்.
bobby deol கிட்டத்தட்ட வந்து நிறைய காஸ்டிங் இருக்காங்க. கே எஸ் ரவிக்குமார் நடிச்சிருக்காரு. காமெடிக்கு வந்து பாத்தீங்கன்னா
ஏம்பா நீ தான்ப்பா நடிச்சிருக்காங்கன்னு சொல்ற, யாருப்பா நடிச்சிருக்கா? சூர்யா ஹீரோவே நடிக்கலன்னு இருக்கோம். ஒர்க் பண்ணிருக்காங்க, நல்லா மெனக்கெட்டு இருக்காங்க, அதாவது ரிஸ்க் எடுத்திருக்காங்க, தேவையில்லாம மரத்து மேல ஏறுறாங்க. நம்ம இவர் கூட சொன்னாரு, சிவா சார் கூட சொன்னாப்ல, நான் சொன்ன சூர்யா வந்து 15வது மாடில இருந்து குடிப்பாரு, குதிப்பாரு, ஓகே. அது குதிச்சு எது குதிக்கிறாருன்னு தெரியணும்ல, காரணம் தெரியல. சண்டை பார்த்தீங்கன்னா தேவையில்லாம சண்டை, காரணமே இல்லாம சண்டை. அதாவது ஒரு படத்துல சண்டை வைக்கலாம், படத்துக்கு ரெண்டு ஆமா இது சண்டை, ஆமா உண்மை அதுதான்ப்பா.
சண்டே படமா வைக்க கூடாதுன்றீங்க.
சண்டையே படமா வச்சிருக்காங்க. நம்ம வந்து மேக்கிங் கொடுத்துருக்கோம், அந்த கோணியை துவச்சி நல்லா பாதி காலத்து ட்ரெஸ் மாதிரி கொடுத்துருக்கோம். இது எப்படியாவது ஆடியன்ஸுக்கு நம்ம வந்து கொண்டு போய் சேர்த்துடணும், அவங்க வந்து நம்மளை பிரமிப்பா பிரம்மாண்டமா பார்க்கணுன்றதுக்காக சண்டை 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 சண்டை. எதுக்கு சண்டை போட்டுக்கிறாங்கன்னு தெரியல, எதுக்கு டைலாக் பேசுறாங்கன்னு தெரியல, எதுக்கு kanguva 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 ன்னு கத்துறாங்கன்னு தெரியல. என்ன இன்னைக்கு ஆடியன்ஸு வாயை பொழந்தெல்லாம் பார்க்கல. பல பேர் கேட்கறான், ஏம்பா வரும்போது உள்ள டிக்கெட்டை கொடுக்கும்போது ஒரு 2 பஞ்சு கொடுங்கய்யா, நாங்க காதுல வச்சுக்கிறோன்றான். அந்த அளவுக்கு ஆடியன்ஸுக்கு வந்து காது கிளியிற அளவுக்கு நம்ம டிஎஸ்பியோட மியூசிக். என்ன டிஎஸ்பி சாதாரணமாவே வெளுத்து வாங்குவாரு, அவருக்கு வந்து அங்கதான் செட் ஆகும், இங்க செட் ஆகாது,
தமிழ் ஆடியன்ஸ்க்கு இப்ப செட் ஆகாதுன்றீங்க.
செட் ஆகாது. நான் ஏற்கனவே அடிச்சு அந்த விஷால் படம் ரத்னம் வந்துச்சே, அதுல அவர் தானே போட்டிருந்தாரு, அவர் தானே போட்டிருந்தாரு.
ஆமா,
ஓகே, அங்க வராத ரத்தத்தை இங்க வர வச்சுட்டாருன்றீங்க.
அதுல ரத்தம் வரல, இதுல சத்தமும் வருது, ரத்தமும் வருது, எல்லாமே வருது.
ஓகே, சேர்ந்து எல்லாமே வருதுன்றீங்க. ஓகே
அதாவது பொதுவா படம் எடுக்கிறது வந்து ஆடியன்ஸை சந்தோஷப்படுத்துதான், இதுதான் பேசிக் கான்செப்ட். ஆனா இவங்க ஆடியன்ஸுக்காண்டியே படம் பண்ணல, இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு படம் பண்ணிருக்காங்க. அதை ஆடியன்ஸ் பார்த்து ரசிக்கணும்னு நினைச்சிருக்காங்க. அந்த ரசனை ஏமாத்தப்பட்டுச்சு.
நீங்க சந்தோஷப்பட்டீங்களோ இல்லையோங்க, ஆடியன்ஸா நான் சந்தோஷப்பட்டேன். ஏன்னா அந்த 10 நிமிஷம் ஓப்பனிங் திஷா பதானியை பார்த்து சந்தோஷப்பட்டேன்.
ஓகே, ஏன்னா அவங்க வாக்கு ரன்னிங்கு எல்லாமே ரொம்ப ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அவ்வளவு சூப்பர், எல்லாமே ரசிச்சேன்.
ஓகே, புரிஞ்சிச்சுண்ணே. அண்ட் இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு கேஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா bobby deol க்கு வந்து ஒன்று பெருசா அவரை பயன்படுத்தல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. என்னன்னா எல்லா படத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப மோஸ்ட்லி ஒரு பேன் இந்தியா மூவி அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா bobby deol அந்த இடத்த படத்துல இருக்காரு. அவருக்கும் ஒரு பெரிய கேரக்டர்ஸ் கொடுப்பாங்க, அது பேசப்படுற ஒரு கேரக்டரா இருக்கும். பட் இந்த படத்தை பொறுத்தவரையும் அது ஒர்க் அவுட் ஆகல அப்படின்ற மாதிரி ஒரு டாக் ஒன்று இருக்கு.
இல்ல, இந்த படத்தை பொறுத்தவரையும் அவங்க படத்தை வியாபாரம் பண்றதுக்கான நோக்கத்துல தான் படம் பண்ணியிருக்காங்க. ஆனா அந்த படத்துக்கு தேவையான கதையை ஒன்றும் பண்ணல. ஆனா இவரை போட்டா ஓடிடும். அது இப்ப என்ன பேன் இந்தியா மூவி ஆள் எல்லாமே சொல்ல ஆரம்பிச்சாங்க. Pan India movie even Rajini sir படத்துக்கே ஒரு அதர் லாங்குவேஜ்ல இருந்து ஒரு ஆர்டிஸ்ட் போட்டா தான் வியாபாரம் ஆகுங்கிற நிலைமையில இருக்கு. இதுதான் உண்மை. இன்னைக்கு ரஜினி சார் படத்துக்கு ஒரு விஜய் சேதுபதி தேவைப்படுது, ஒரு தெலுங்குல ஒரு வில்லன் தேவைப்படுது, ஒரு மலையாளத்துல ஒரு வில்லன் தேவைப்படுது. இப்படிதான் பல படங்கள் வந்திருக்கு. விஜய் சார் படமா இருக்கட்டும், இன்னைக்கு வந்து அப்படிதான் கமர்ஷியல் ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு நடிகனை நம்பி இன்னைக்கு தயாரிப்பாளர் வர்றதுக்கு தயாரா இல்ல. அப்ப இவரை போட்டா இவர்கிட்ட ஒரு 10 ரூபா வரும், இந்த ஸ்டேட் லெவல்ல வரும், ஓரளவு போட்ட படம் தர காப்பாத்திடலாங்கிற நிலைமையில தான் கொண்டு வராங்க. அதுக்கு பேரு பேன் இந்தியா மூவி. இதுதான் ரீசன்.
தமிழ்நாட்டு மக்கள் மேல அவங்களுக்கு கான்பிடென்ட் குறைஞ்சு போச்சு. இவங்களை நம்பி இவ்வளவு பெரிய பட்ஜெட்ல படம் எடுக்க முடியாது. அதனாலதான் சூப்பர் ஸ்டாருக்கே ஒரு துணை சூப்பர் ஸ்டார் தேவைப்படுறாரு, புரியுதுங்களா? அவங்க வந்து ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரஜினி படம் ரஜினி சோலோவா பண்ணிட்டு போயிடுவாரு. காமெடி இல்லாம இருக்கலாம், ஹீரோயின் நல்லா இல்லாம இருக்கலாம், கதை இல்லாம இருக்கலாம், ரஜினி சோலோவா பண்ணிட்டு போயிடுவாரு. ஆனா இன்னைக்கு வந்து ஆடியன்ஸ் வந்து உங்களை விட அட்வான்ஸா இருக்கிறான். என்ன அவனோட எதிர்பார்ப்பு, நீங்க வந்து பாகுபலி லெவலுக்கு பில்டப் கொடுத்தீங்க. படம் வெளியாகிறதுக்கு முன்னாடி பாகுபலியோட பயங்கரமா இருக்கும், அப்படி இருக்கும், இப்படி இருக்கும் பில்டப் கொடுத்தீங்க. அப்படின்றப்ப எங்களுடைய கற்பனை திறன் எங்க போகுதுன்னா, பரவாயில்ல நம்ம tamil cinema அடுத்த லெவலுக்கு போக போகுது அப்படின்ற எண்ணத்துல நாங்க போய் உட்கார்றோம். நான் எங்களோட எதிர்பார்ப்பு அதிகமாயிடுதுல.
ஆனா பட் அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணலன்றீங்க.
எதிர்பார்ப்பை பூர்த்தியே பண்ணல.
சரி, இப்ப இது ஒரு 300 கோடி எதற்கு செலவு பண்ணியிருக்காங்க இப்ப?
300 கோடி வந்து கேரவனு, அங்கங்க பிளைட்ல போற லொக்கேஷனு, அந்த கோணியை தைச்சு போட்டது, மற்றபடி செட் ஒர்க்கு, இதுக்கு தான் செலவு பண்ணிருக்காங்க. ஓடிய படம் நான் செலவு பண்ணல, நான் வேணும்னு சொல்லவே இல்லை. ஓரளவுக்கு செலவு பண்ணியிருக்காங்க. அதுக்கு அந்த செலவுக்கான இது பிரமாண்டம் தெரியுது. நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க, ரிஸ்க் எடுத்திருக்காங்க, உயிரை பணையம் வச்சிருக்காங்க, போக முடியாத காட்டுக்குள்ளலாம் போய் படம் எடுத்திருக்காங்க.
அப்ப ஒரு கதையாசிரியரா வந்து பாத்தீங்கன்னா டைரக்டர் அவர்கள் நல்லா ஒர்க் பண்ணலன்றீங்க.
ஆமா, டைரக்டர் வந்து கதையே இல்லை, கதையே இல்லை.
படத்துல கதையே இல்லைன்னு சொல்ல வரோம். ஆனா விஷுவலா கதை சொல்ல ட்ரை பண்ணிருக்காங்க. விஷுவலா வந்து கேமராமேன் வெற்றி சார் வந்து அவரோட பெஸ்ட்டை காமிச்சிருக்காரு.
அப்போ ஒரு முக்கியமான கருத்து என்னவா இருக்கும் அப்படின்னா, விசுவாசத்தை நீங்க படத்துல காட்டாம மக்கள் மேல கொஞ்சம் காட்டலாம்ன்றீங்க.
ஆமா, இன்னொன்னு அவர் கதையை நம்புறதுனோட suriya சாரு மத்த கோ ஆர்டிஸ்ட் இவங்க எல்லாம் போட்டா படம் வியாபாரம்.
ஓகே.
இன்னைக்கு அப்படித்தானே இருக்கு சினிமா. கதையை யாரும் நம்புறது இல்ல. முதல்ல தயாரிப்பாளர் கதையே கேட்கறது இல்ல. இந்த ஹீரோ டேட் இருக்குன்னா நான் டேட் பட்ஜெட் நான் சொல்லுங்க பண்ணிக்கலாங்கிறாங்க. முதல்ல ஒரு தயாரிப்பாளர் நல்ல கதையை தயார் பண்ணணும், கேட்கணும். நல்ல இயக்குனர் வந்து அதுக்கான கதாநாயகனை முடிவு பண்ணணும். இங்க பிசினஸுக்கான எல்லாமே ரெடி பண்ணிட்டு கதை ஒண்ணும் இல்லைங்க, இவர் வர்றாரு அவர் வர்றாங்க, படம் பிசினஸ் ஆயிருங்க, நம்ம எப்படி வேணா படம் எடுத்தா பாக்குறதுக்கு இருக்கானுங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அப்படி கிடையாது. ஆடியன்ஸ் நல்ல படமா இருந்தா ரப்பர் பந்து மாதிரிங்கிற படம் உதாரணத்துக்கு சொல்லலாம்.
இப்ப ஞானவேல் ராஜா வந்து பாத்தீங்கன்னா ஆடியோ லான்ச் சொன்ன மாதிரி 2000 கோடியை தொடுமா, டிசம்பர் மாசம் வந்து பாத்தீங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிபியூட்டரும் கூப்பிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு சக்சஸ் மீட் நடத்துவாரா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கு.
ரொம்ப 2000 கோடி என்ன உனக்கு அவ்வளவு சாதாரணமா சொல்லிட்டு இருக்க நீ? 2000 கோடி 2000 கோடி எப்படியா ஒரு 2000 கோடி?
என்னண்ணே 2000 கோடி என்ன மொத்தம் 10,500 ஸ்கிரீன் ரிலீஸ் பண்ணிருக்காப்ல.
அது 10,500 ரிலீஸ் பண்ணாங்கன்னா அன்னைக்கு ஒரு நாள்ல மொத்தமா அள்ளிட்டு போயிடலாம். ஒரு நாள்ல தூக்கி மூட்டை முடிச்சு எடுத்து தூர போட்டுருவாங்க தெரிஞ்சா 10,500 ஸ்கிரீன்ல ரிலீஸ் பண்ணிருக்காங்க.
அந்த 10,500ல கூட எவ்வளவு ஒரு நாள் வசூல் அடிச்சிருக்கு.
ஓ, 10,500 ஸ்கிரீன்ல ரிலீஸ் பண்ணி 58 கோடி தான் அடிச்சிருக்கு. அந்த அமரன் படம் பாரு, வெறும் 2000 ஸ்கிரீன் ரிலீஸ் பண்ணாங்க, எவ்வளவு தெரியுமா அடிச்சிருக்கு? 48 கோடி. இப்ப எது பெருசு, அமரன் பெருசா இல்ல 2000 கோடி கனவு கண்ட kanguva பெருசா சொல்லு? இவ்வளவு ஆர்டிஸ்ட போட்டிருக்கோம், அவர் இருக்காரு இவர் இருக்காரு அவர் இருக்காருன்னு சொல்லிதான் எனக்கே தெரியும். அங்க எல்லாமே ஃபுல்லா ஸ்கிரீன் ஃபுல்லா suriya மட்டும் தான் தெரியாப்புல, வேற யாருமே தெரியல. பல படங்கள்ல ஹீரோ நடிக்கிறவங்க, பல படங்கள்ல பார்த்தோன்னா ஹீரோ வந்து மத்த ஆர்டிஸ்டுக்கு வந்து ஸ்பேஸ் கொடுப்பாங்க.
மேக்கப் செட்ல அந்த ஒரு மேக்கப் இதுல
இந்த இதுல ஸ்பேஸ் கொடுக்க ட்ரை பண்ணிருக்காங்க. ஆனா யாருடைய மூஞ்சி நமக்கு தெரியல. அவர் இருக்காரு இவர் இருக்காருன்னு சொல்லிதான் எனக்கு தெரியும். இவர்லாம் இருக்காரா, ஓ அவர் இருக்காரா,
இல்ல அந்த ட்ரைபல் செட்டப் இல்லையா, அந்த கெட்டப்ல இருந்ததுனால உங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன்.
அந்த கெட்டப்புல தெரியலையே.
yogibabu பயங்கரமா காமெடி பண்றாரா?
yogibabu comedy பண்ணிருக்காரான்னு இப்பதான் தெரியும், ட்ரை பண்ணிருக்காரு.
காமெடிக்கு ட்ரை பண்ணிருக்காரு. என்ன எத்தனை படத்துல இதே மண்டே சொஞ்சு தலைவர். அதே மாதிரி கிங்ஸ்லி கிட்டத்தட்ட எத்தனையோ படம் பார்த்தாச்சு, எதுக்கு தான் அவரை போடுறாங்கன்னே தெரியல. அதே மாடுலேஷனு, அதே அதே கத்தல், இந்த மாதிரி எத்தனை படத்துல இதே மாதிரி யூஸ் பண்ணுவாருன்னு தெரியல. நான் ஆடியன்ஸ் பைத்தியக்காரனா? பணத்தை கொடுத்து வந்து ஒவ்வொரு படத்துக்கும் இப்ப ஹீரோலாம் எப்படி விக்ரம் சார் எடுத்துக்கோ, தங்கலான்ல வந்து ரொம்ப மெனக்கெட்டு இருந்தாரு, அவ்வளவு கஷ்டப்பட்டாரு, படம் ஓடல.
அதான் டிஃபரன்ஸ் காட்டியிருந்தோம் நாங்க. திசா பதானி வச்சு
ஓகேவா? இந்த படத்துலயும் சூர்யா கஷ்டப்பட்டிருக்காரு, படம் ஓடல. நீ என்ன பண்ணிருக்கியா கிங்ஸ்லி? நீ என்ன பண்ணிருக்க சொல்லு? ஒண்ணுமே பண்ணல. அதே மாடுலேஷன், அதே மீச, அதே கெட்டப்பு, அதே ஸ்லாங்கு, அதே டைலாக், ஆமா அதே ஹீரோனோட டிராவல்.
அதே ஹீரோனோட டிராவல்.
வேற என்ன பண்ணிருக்க நீ சொல்லு? காமெடின்ற பேருக்கு மட்டும் இருந்தா மட்டும் உப்பு பண்ணி தான் வச்சிருக்காங்க. உனக்கு ட்ரை, உனக்கு மத்த ஆளுக்கு கொடுக்காத இடத்த உனக்கு கொடுத்துருக்காங்கல்ல, அது எந்த அளவுக்கு பயன்படுத்திருக்க? ஒண்ணுமே பயன்படுத்தல. அதே மாதிரி யோகி பாபுலாம் வந்து பார்த்தா எப்பா அவருடைய காமெடிலாம் இப்பெல்லாம் ரசிக்கிற மாதிரியே இல்லையா? வந்தாலே ஒருத்தர் இப்ப வடிவேல்லாம் இருக்கிற வரைக்கும் அவர் வந்தாலே ஒரு காமெடி சிரிப்பு வரும். இவங்க ரெண்டு பேரும் வந்தாலே வெறுப்பு தான் வருது, எப்படா இவங்க போவாங்கன்ற அளவுக்கு வெறுப்பு தான் வருது. அந்த அளவுக்கு கடுப்பேத்துறாங்க காமெடியில.
பொதுவா பாத்தீங்கன்னா
என்னதான் இருந்தாலும் எங்க karthi அடிச்சுக்க முடியாது.
எங்க கார்த்தியா?
எங்க தம்பியா, சூர்யா தம்பியா, அவர் வந்து ஒரு 10 நிமிஷம் பண்ணாலும் சும்மா தெறிக்க விட்டாப்புல இல்ல.
என்னத்த தெரிக்க விட்டாப்ல வேலையை பாரு. இது எதுக்கு தெரியுமா? லோகேஷ் கனகராஜை பார்த்து இவங்க காப்பி அடிச்சிருக்காங்க. இல்லைன்னா இப்ப karthi வந்து இதுக்கு தேவையே கிடையாது. ஏன்னா இவங்களை சூர்யா மட்டும் நான் கெடுத்தா குட்டிச்சுடாக்கனா பத்தாது, குடும்பத்தோட கூப்பிட்டு ஒழிச்சிடணும்னு முடிவு பண்ணி தான் சிவா தூக்கி அவர் தூக்கி உள்ள வச்சிருக்காரு.
அவர் குடும்பத்தையே ஒழிச்சு வந்தோன்றா.
வேற என்ன karthi தூக்கி வச்சா இருக்கு?
இல்ல இப்ப சமீபமா பாத்தீங்கன்னா காமெடியன்ங்கிறது ரொம்ப கம்மியாயிட்டாங்க. அதாவது சூரி சார், சந்தானம் சார் ஒதுங்கிட்டாங்க, ஹீரோ ஆயிட்டாங்க. இன்னைக்கு அவங்க ஒரு ட்ராக்ல போறாங்க. அதுக்கப்புறம் யோகி பாபுன்னு ஒரு நெடுநாள் ஒரு தொடர்ச்சியா காமெடியெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அவர் பண்ணது பாத்தீங்கன்னா இப்ப சமீபத்துல கோலமா கோவிலா நல்ல ஒரு காமெடி படம் நல்ல ஹிட் ஆச்சு. மண்டேலா நல்ல ஒரு கான்செப்டா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவர் பண்ண எந்த படங்களும் சிரிக்கிற மாதிரி இல்ல. இப்ப அண்ணன் சொன்ன மாதிரி வடிவேல் சார் வந்து பிரேம்ல என்ட்ரி ஆனாவே விசில் பறக்கும். அந்த ஆளு காமெடியா பண்ணுவானா, சும்மா பாடி அப்படி ஷேக் பண்ணாவே நம்மளுக்கு சிரிப்பு வரும். அந்த மாதிரி ஒரு லெஜெண்ட் காமெடின்னு வேற யாருமே இல்ல.
எங்க ஆளுக்கு பாடி ஷேக் பண்ற மாதிரி இல்ல இல்ல.
இல்லங்க, ஷேக் பண்ணாட்டி கூட வடிவேல் சார் வந்து சொல்றேன், அவர் லாஜிக்கா வந்து ஒரு பாடி லாங்குவேஜா இருக்கட்டும், ஒரு சின்ன ஒரு வாய்ஸ்ல ஓவர்ல அவர் என்ன வேணா பண்ணுவாரு. ஒண்ணு இல்ல, ஏதாவது ஒரு ஃப்ரேம்ல நீங்க எடுத்துட்டு நீங்க டப்பிங்ல கூட கரெக்ட் பண்ணி பண்ணுவாரு. அது காமெடியை ரசிக்கிற மாதிரி நிறைய கதைகள் நம்ம பார்த்திருக்கோம். ஸோ அந்த மாதிரியான கிரியேட்டிவிட்டி இல்ல. யோகி பாபு அவர்கள் தனக்குன்னு ஒரு டீம் வச்சு அந்த ஒரு கதைக்கு தேர்ந்த காமெடியை உட்காந்து ஒர்க் அவுட் பண்றதுல, நீங்க சொல்லுங்க நான் ஸ்பாட்ல என்ன பண்றேன்னா சிரிப்பு வந்தா சிரிச்சுக்கோங்க அப்படிங்கிற மனநிலையில தான் போயிட்டு இருக்காரு. ஆனா இன்னைக்கு அவருக்கு காலம் ஓடிட்டு இருக்கனால நிறைய தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் அவர் பின்னாடி தொடர்றாங்க.
பொதுவா வந்து பாத்தீங்கன்னா இப்ப நான் கேக்குறது என்ன, ஒட்டுமொத்தமா kanguva வெற்றி படமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா?
அதாவது உலகத்துல எப்பவாவது அதிசயம் நடக்கும், அப்படி கூட ஒரு அதிசயம் நடக்க kanguvaக்கு வாய்ப்பே கிடையாது.
அதாவது நீங்க வெற்றினா நீங்க எதை